நாம் ஆன்மீகமாக பார்க்கப்படும் அனைத்திலும் மறைமுகமாக அறிவியலும் அடங்கியிருக்கும். அவ்வாறாக ஒரு மனிதன் எப்படி இயற்கையோடு ஒன்றி வாழ வேண்டும் என்பதை தீர்மானிக்க நம் முன்னோர்களும் சித்தர்களும் தேர்ந்தெடுத்த நாள்தான் மகா சிவராத்திரி. சிவராத்திரி என்பது வருடத்தில் ஒவ்வொரு மாதமும் வரும். ஆனால் வருடத்தில் மாசி மாதம் தேய்பிறை சதுர்த்தி திதியில் வரும் சிவராத்திரி தான் மகா சிவராத்திரி. சரி, மகா சிவராத்திரியில் உள்ள அறிவியலை முதலில் காண்போம். இந்த பிரபஞ்சத்தில் ஒவ்வொரு நொடியும் பல கிரகங்களின் கோடிக்கணக்கான கதிர்வீச்சுகள் இந்த பூமியில் விழுந்து கொண்டுதான் இருக்கிறது. இத்தகைய கதிர்வீச்சுகளை ஆய்வு செய்து சித்தர்கள் அதை வெளிப்படுத்தினார்கள். இவர்களின் வானவியல் கோட்பாடுகள் தான் இன்றைய விஞ்ஞானம். அண்டத்திலிருந்து வரும் கதிர்வீச்சுகளை மனிதன் எவ்வாறு ஏற்றுக்கொண்டு அதில் இருந்து வரும் சக்திகளை பெறுவது என்பதை ஆராய்ந்து அதன் அடிப்படையில் அவர்கள் கண்டுபிடித்த நாள் தான் மகா சிவராத்திரி. இந்த நாளில் தான் லூமினஸ் ஈத்தர் எனும் பிரம்மாண்ட சக்தி பூமியில் நேரடியாகவும் மிக வேகமாகவும் வந்து இறங்குகிறது. ஈத்தர் தான் இந்த உலகை இயக்குகிறது என்றும் கூறலாம். மேலும் இந்த ஈத்தர் பூமியை நோக்கி ஒவ்வொரு வினாடியும் வந்து கொண்டுதான் இருக்கிறது. பூமி சூரியனை இரண்டு வட்டப்பாதையில் சுற்றி வருகிறது. ஒன்று பெரிய நீள்வட்ட பாதை, மற்றொன்று சிறிய நீள்வட்ட பாதை. பூமி பெரிய நீள்வட்ட பாதையில் இருந்து சிறிய நீள்வட்ட பாதைக்கு மாறும் நேரம் தான் மகா சிவராத்திரி. ஈத்தர் சக்தி ஒவ்வொரு நொடியும் பூமிக்கு வந்து கொண்டுதான் இருக்கும். அதிலும் மாதம் மாதம் வரும் சிவராத்திரியில் சற்று சக்தி அதிகமாக இருக்கும். வருடத்தில் ஒருமுறை வரும் மாசி மாதம் தேய்பிறை சதுர்த்தி திதியில் வரும் சிவராத்திரியில் தான் அளவுக்கு அதிகமான அபரிவிதமான சக்தி இருக்கும். இதனால் தான் இந்த சிவராத்திரியை மகா சிவராத்திரி என்கிறோம். ஈத்தர் எனும் ரேடியேஷன் பவர் இரண்டு வகைப்படும். ஒன்று ஸ்பிரிங், இன்னொன்று ஃபால். ஸ்பிரிங் வளைவு வடிவமாகவும் ஃபால் மழைத்துளி போலவும் இருக்கும். இதில் ஸ்பிரிங்கிற்கு சக்தி அதிகம், ஃபாலுக்கு சக்தி குறைவு. மாசி மாதம் வரும் மகா சிவராத்திரி ஸ்பிரிங் வகையை சார்ந்தது. இதற்கு தான் சக்தி அதிகம். ஏனென்றால் ஈத்தர் மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி நகரும், பூமி கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி சுற்றி கொண்டிருக்கும். எனவே ஈத்தரின் சக்தி நேரடியாக மகா சிவராத்திரியில் கிடைக்கும். இந்த நேரத்தில் பூமி, நிலா, சூரியன் மூன்றும் ஒரே நேர்கோட்டில் இருக்கும். பன்னெண்டே கால் முதல் பன்னெண்டே முக்கால் வரை அதிகபட்ச ஈத்தர் சக்தி கிடைக்கும். எனவே இந்த நேரத்தில் தூங்காமல் விரதம் இருந்து முக்கியமாக முதுகை நேராக வைத்து தியானம் செய்தால் மிக மிக நல்லது. அவ்வாறு செய்வதால் ஈத்தர் சக்தி உச்சந்தலையில் நேரடியாக இறங்கி பினியல் கிளான் எனும் ஆனந்த சுரபி ஆனந்த மூளையை அடைந்து பல ஹார்மோன்கள் பிறக்கும். நேரத்தில் நமக்கு நாமே ஆசீர்வாதம் செய்வதால் நம் மூளையில் இருக்கும் தீய எண்ணங்கள் அழிந்து நல்ல எண்ணங்கள் தோன்றும். சரி, இதில் இருக்கும் அறிவியலை பார்த்துவிட்டோம். இதில் இருக்கும் ஆன்மீகத்தையும் தெரிந்து கொள்வோம். பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு பிரளயம் ஒன்று தோன்றி பிரம்மதேவன் படைத்த ஜீவராசிகள் அனைத்தும் அழிந்து கொண்டிருந்தது. இதை கண்ட பார்வதி தேவி உயிர்கள் அழிவதை தடுக்க இரவு முழுவதும் தூங்காமல் சிவபெருமானை வேண்டி தவமிருந்து உயிர்கள் அழிவதை தடுத்தார். பார்வதி தேவியின் பூஜையில் மனம் மகிழ்ந்த சிவன் உனக்கு என்ன வேணும் என கேட்க பார்வதி தேவி தான் இரவு முழுவதும் செய்த பூஜையை யார் செய்கிறார்களோ அவர்களுக்கு இந்த பிறவியில் தேவையான செல்வமும் அவர்கள் இறந்த பின்பு மோட்சமும் கிடைக்க வேண்டும் என்றார். இந்நாளே மகா சிவராத்திரி ஆகும். இதற்கு மேலும் பல வரலாறுகள் உண்டு. மகா சிவராத்திரியில் நான்கு ஜாம கால பூஜை நடக்கும். முதல் நாள் மாலை ஆறு மணி முதல் அடுத்த நாள் காலை ஆறு மணி வரை ஒவ்வொரு மூணு மணி நேரத்திற்கும் பூஜை செய்வார்கள். மாலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை முதல் ஜாமகால பூஜை பிரம்மதேவனால் செய்யப்படுகிறது. நம் ஜாதகத்தில் இருக்கும் தோஷம் நீங்கி மறுபிறவி அடையா நிலையை பெற முடியும். இரவு ஒன்பது மணி முதல் பன்னெண்டு மணி வரை இரண்டாம் ஜாமகால பூஜை மகாவிஷ்ணுவால் செய்யப்படுகிறது. இதில் கலந்து கொண்டால் வறுமை நீங்கி கடன் தொல்லையில் இருந்து விடுபடலாம். இரவு பன்னெண்டு மணி முதல் மூணு மணி வரை மூன்றாம் ஜாமகால பூஜை. இது முக்கியமான காலமாகும். இதை சக்தி வடிவமான அம்மனால் செய்யப்படுகிறது. இதை லிங்கோத்பவர் காலம் என்றும் சொல்வார்கள். அடிமுடியால் நின்ற சிவன் மகாவிஷ்ணுக்கும் பிரம்மனுக்கும் லிங்க ரூபமாக காட்சியளித்த காலமாகும். இதில் கலந்து கொண்டால் சகல பாவமும் நீங்கி சிவசக்தியின் அருளும் கிடைக்கும். மூணு மணி முதல் ஆறு மணி வரை நான்காம் கால பூஜை. இந்த நேரத்தில் சிவனை வழிபட்டால் அரச பதவியும் தேடி வரும். தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் பூதகணங்கள் மனிதர்கள் அனைவரும் சிவபெருமானை வணங்கும் காலமாகும். சிந்தையில் சிவனை நிறுத்தி ஆதியும் அவனே, அந்தமும் அவனே, மூலமும் அவனே.